முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், முருகன் எங்க வீட்டு மருமகன், வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனம், பழனியை தெறிக்க விட்ட குறவர் இன மக்கள். தைப்பூச திருவிழாவை ஒட்டி முருகப்பெருமானை திருமணம் செய்த வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனமாக குறவர் இன மக்கள் பாரம்பரிய முறையில் தேன், தினை மாவு உள்ளிட்டவற்றுடன் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் ஆடி பாடி சீர்வரிசைகளை கொண்டு சென்றனர். வேடன் வேடமிட்டு முருகன் வள்ளியை மணந்ததை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் இந்த நிகழ்வு நடக்கின்றது. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடந்தது. தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடி ஏற்றத்துடன் துவங்கி 10 நாள் விழாவாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தைப்பூசம் கடந்த 11ஆம் தேதி மாலை தேரோட்டத்துடன் நிறைவு பெற்றது. தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வருகை தந்து தரிசித்தனர். மலை அடிவாரத்தில் மயில் காவடி, இளநீர் காவடி, பால் காவடி என பல்வேறு வகையான காவடிகளை சுமந்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் பக்தர்கள் வழிபட்டனர். பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்த நிலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்க யானை பாதை வழியாக மலை மீது அனுப்பி வைக்கப்பட்ட சுவாமி தரிசனம் அளிக்கும் பக்தர்கள் படிப்பாதை வழியாக கீழே அனுப்பப்பட்டனர். இதைப் போல காரைக்குடி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் குழு குழுவாக வந்து முருகப்பெருமானை தரிசித்தனர். அந்த வகையில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவை ஒட்டி முருகப்பெருமானை திருமணம் செய்த வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனமாக குறவர் இன மக்கள் சார்பில் சீர்வரிசை வழங்கப்படுவது வழக்கம். தைப்பூச திருவிழாவின் போது அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வ யானைக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த நிலையில் குறவர் இனத்தைச் சேர்ந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடைபெற்றதால் வள்ளியின் பிறந்த வீடான குறவர் இன மக்களின் சார்பில் தாய் வீட்டு சீதனம் வழங்கப்பட்டது. இதன்படி தமிழகம் மற்றும் கேரளா மாநிலம் முழுவதும் உள்ள குறவர் இன மக்கள் அனைவரும் இணைந்து பழனி முருகனுக்கு தாய் வீட்டு சீதனத்தை கொண்டு சென்றனர். இதில் தேன், தினைமாவு, மா, பழா, வாழை உள்ளிட்ட அனைத்து கிழங்குகள், பழங்கள், வில்வ அம்பு, வில்லம்பு ஆகியவற்றை சீர்வரிசையில் வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இவை அனைத்தும் முருகனுக்கும் வள்ளிக்கும் சீதனமாக வழங்கப்பட்டது. சீர்வரிசை பொருட்களை பழனி கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து முருகனை வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊர்வலத்தின் முன்பு மேளம் இசை முழங்க சிறுவர் சிறுமிகள் வேடன் குறத்தி போன்ற வேடமிட்டு ஆடி அடிவார பகுதிக்கு வந்தனர். குறவர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தியும் பாரம்பரிய ஆட்டம் ஆடியும் பாடல்கள் பாடியும் வழிபாடு செய்தனர். இந்நிலையில் தைப்பூச திருநாள் 10ஆம் நாள் திருவிழா முடிந்து 12வது நாள் குறவர் இன மக்களுக்கு ஒரு நாள் பழனிமலை கோவிலில் தங்கி வழிபட அனுமதிக்க வேண்டுமென குறவர் இன மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளாராம். இதுதான் முருகர் எங்கள் வீட்டு மருமகன் என்று வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனம் தெரிந்து கொடுத்ததை பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.